இந்த உலகத்துக்கு உரியவன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த உலகத்துக்கு உரியவன் யார்? இந்த உலகத்துக்கு உரியவன் அலகை, பேய், பிசாசுதான் இந்த உலகத்துக்குரியவன். யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் முப்பதில் இயேசு பெருமான் சொல்லுவான், இதோ அந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், இந்தந்த உலகத்துக்குரிய அதிபதி என்னிடத்தில் வருகிறான், என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த உலகத்துக்கு அவன் உரியவனாக இருக்க அப்படின்னால் உலகத்தின் அதிபதி என்று இயேசு அழைக்கிறார் அவனை. யோவான் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. அங்கே யோவான் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பதினொன்றில் வாசிக்கிறோம், இவ்வுலகின் ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான். நீதியை குறித்து, பாவத்தை குறித்து, தீர்ப்பை குறித்து அவர் விதமாய் பரிசுத்தாவியின் வழியாக வெளிப்படுத்துகிற அந்த வார்த்தையிலே சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தின் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான், அவனுக்கென்று நரகம் ஆயத்தப்படுத்தி விட்டது. தீர்ப்புக்கு பிறகு அவன் அந்த நரகத்திற்கு தள்ளப்படுவான். ஆகவே ஆண்டவர் அவனை எவ்விதமாக அழைக்கிறார்? இந்த உலகத்தின் தலைவன் என்று அழைக்கிறார். ஏனெனில் அவன் இந்த உலகத்துக்குரியவன். யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கில் வாசிக்கிறோம், நான் சொல்லும் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்காமல் போனால் அலகை தான் உங்களுக்கு தகப்பன் என்று சொல்லுகிறார். அழிகிற மகளுக்கு, அழிகிற பிள்ளைகளுக்கு, அழிவை நோக்கி செல்கிற பிள்ளைகளுக்கு மீட்பை உதறுகிறவர்கள், வார்த்தையை புறக்கணிக்கிறவர்கள், ஆண்டவரை நம்பாதவருடைய வாழ்வு எப்படி இருக்கும்? பிசாசுக்கு சொந்தமானதாக இருக்கும். அவர்கள் பிசாசை தந்தையாக்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி இயேசுவின் வார்த்தையை கேட்காதவர்கள் பிசாசை, அலகை, பேயை தந்தையாக மாற்றிக்கொள்வார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். ஏனெனில் அவன் இந்த உலகத்துக்குரியவன். ஆனால் நீங்களும் நானும் இந்த உலகத்துக்குரியவர் அல்ல. இந்த உலகத்தில் கடவுளுடைய சாட்சியாய் வாழக்கூடியவர்கள், நிறைய வாழ்வை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள். ஆகவே நாம் எந்த ஒரு காரியத்துக்கு அடிமையாகி இந்த உலகத்துக்குரியவராய் மாறாதபடி இந்த உலகத்தில் இருக்கிற நாம் கடவுளுக்கு அடிமையாகி உன்னதத்துக்குரியவர்களாய், விண்ணகத்துக்குரியவர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.